Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது 20 வருடங்களுக்கு பிறகு நாளை நாள் ஒரு அற்புதமான சனிக்கிழமையாக வந்திருக்கு. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 27ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 14ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் சனிக்கிழமை 20 வருடத்துக்கு பிறகு அப்படி என்ன சனிக்கிழமை வந்திருக்குன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்தியானது வருதுங்க. சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளுங்க. ஸோ இந்த சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபாடு செய்தால் நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. நிறைய பேருக்கு இது தெரியாததுனால தான் நிறைய பேர் சதுர்த்தியை மிஸ் பண்ணிடுறோம். இனி மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் சதுர்த்தியை பற்றி முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சனி பிடிச்சி ஆட்டுறவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் சனியால் பட்ட கஷ்டங்களுக்கு எப்படா விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்ட்டு இப்போ வரையும் ஏங்கிட்டு இருப்போம். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடம், ஆன்மீகம் இதெல்லாம் நம்பாமல் இருந்தாலும் சனி பயிற்சி போன்ற முக்கியமான பயிற்சிகளை மட்டும் நம்புவோம். ஏன்னா காரணம் என்னன்னா, சனி அந்த மாதிரி ஆட்டி வைப்பார். ஸோ ஒருவருடைய வாழ்க்கையில் நியாயமாக நடந்துக்கக்கூடிய ஒரு பகவான்னா அது சனி பகவான் மட்டும் என்று தான் சொல்லலாம். சனி பகவானை போல கொடுக்கவும் முடியாது, சனி பகவானை போல கெடுக்கவும் முடியாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையை என்ன வேணாலும் செய்வார். அந்த பவர் சனிக்கிட்ட இருக்கு. அதனால் ஆன்மீகம், ஜோதிடம் இதெல்லாம் நம்பாமல் இருக்கிறவங்க கூட சனி பயிற்சினாவே வந்து ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனி பயிற்சியில் ஏழரை சனி வந்திருக்கா, என்ன சனி வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பயந்துட்டுருப்போம். ஸோ பயப்படக்கூடிய சனியவே நம்ம கடவுள் ஆட்டி வைப்பார்னா அது வேறு யாரும் கிடையாது, விநாயக பெருமான் தான். நம்மளை ஒரு கிரகம் ஆட்டி வைக்குதுன்னா அந்த கிரகத்தை ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி விநாயக பெருமான் கிட்ட இருக்குது. ஸோ விநாயக பெருமானுக்கு உகந்த நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை நாம் இந்த முறையில் வழிபாடு செய்தால் ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி சனி பிடிச்ச பாதிப்புகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ சனியுடைய பாதிப்பு குறையணும்னா விநாயகரை நாளை ஒரு நாள் இப்படி நான் சொல்கிறது மாதிரி வணங்கி பாருங்க. தீராத கடனும் தீரும், சனியால் ஏற்படக்கூடிய பலவிதமான தொந்தரவுகளும் நீங்கும். ஸோ தொந்தரவுகள் நீங்கிறதுக்கு நாளை நாள் எப்படி விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக சனியால் பாதிப்படைஞ்சிட்ருக்கிறவங்க கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனியுடைய ஆட்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்ன பரிகாரங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். விநாயகரை வழிபடு வந்தால் எல்லா வினையும் வரப்போகக்கூடிய வினையும் விலகி ஓடும் என்பது தர்ம சாஸ்திரங்க.
கடன் பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனை தீருங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி சனினால் பாதிக்கப்பட்டவங்க கூட நாளை நாள் கணபதியை எப்படி வழிபாடு செய்தால் உங்களுடைய சங்கடங்கள் தீரும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான பரிகார விஷயங்களை சொல்ல போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தெரிஞ்சு அதை நாளை நாள் பண்ணி பயனும் அடைய போகிறீங்க. முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை வணங்க எந்த நாள் கிழமையும் தேவையில்லைங்க. அப்படி இருந்தாலும் விநாயகரை ஒரு சில நாட்கிழமையில கட்டாயம் வழிபாடு செய்யணும்னா அது இந்த சதுர்த்தி வரக்கூடிய நாளை வந்து சொல்லலாங்க. சதுர்த்தி வரும்போதெல்லாம் நாம் பரிகாரங்களை விநாயகருக்கு செய்யும்போது அந்த குறிப்பிட்ட பரிகாரம் செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை விதி மாறுங்க. ஸோ கடன் பிரச்சனையை தீர்ப்பதில் கணபதிக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய சக்தி விநாயகர்கிட்ட இருக்குது. ஏன்னா சனியவே ஆட்டி வச்சவர் விநாயகர் பெருமான். அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுடைய காலை நாம் பற்றி கொண்டா சனி நம்மளை என்ன பண்ணுவாரா என்ன? கண்டிப்பாக ஒன்றும் பண்ண மாட்டார். ஸோ கணபதிக்கு நிகர் வேறு யாரும் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கணபதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று போய் நாளை வா என்று அந்த சனி பகவானுக்கே பாட எடுத்தவர். அப்பேற்பட்ட கணபதியை நாம் வணங்கும் போது சனி தோஷம் நமக்கு நீங்கும். அதுதான் உண்மை. மனிதர்களுக்கு 7.5 ஆண்டு என்பது போல் சனி திசை தேவர்களுக்கு 7.5 மாதம் என்று சொல்லலாம். கடவுளுக்கு 7.5 நாள் என்று சொல்லலாம். கடவுளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனீஸ்வரர் விட்டு வைக்க மாட்டார். கடவுளையும் பிடிச்சி ஆட்டிடுவார் சனீஸ்வரர். அவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை மட்டும் பிடிக்க முடியவில்லை. அவர் விநாயகரை பிடிக்க வேண்டிய காலம் வந்தது. விநாயகரை பிடிக்க வந்தார் சனீஸ்வரர். ஆனால் விநாயகர் விட்டாரா என்ன? கண்டிப்பாக விடவில்லை. விநாயகரை வந்து வேண்டினார் சனீஸ்வரர். விநாயகர் பெருமானே, என் கடமைப்படி நான் உங்களை 7.5 நாட்கள் பிடித்திருக்க வேண்டிய காலம் இது. அதற்கான பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். என் கடமையை செய்ய நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று அந்த சனீஸ்வரர் விநாயகர் கிட்ட கேட்டிருக்கிறாரு. விநாயகர் அதற்கு மறுபலாம் தெரிவிக்கவில்லை. நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க, நான் என் தாயிடம் சென்று நீங்கள் என்னை பிடிக்கவிருப்பதை சொல்லிவிட்டு வருகிறேன். நீங்கள் நாளை என்னை வந்து பிடித்து கொள்ளலாம். என் முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு செல்லுங்கள் என்று கூறியிருக்கிறாரு. சனீஸ்வரரும் விநாயகர் கூறியதை முதுகில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எழுதியிருக்கிறாரு. இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு சென்றுட்டாரு சனீஸ்வரர். மறுநாள் தன் கூறியபடியே சனீஸ்வரர் வந்திருக்கிறாரு. அவர் கூறியபடியே வந்திருக்கிறாரு. தன் முதுகில் என்ன எழுதியிருக்கிறது படிங்கள் என்றார் விநாயகர். அப்போ விநாயகர் வந்து இன்று போய் நாளை வருகிறேன் என்று முதல் நாள் எழுதியதையே வந்து சனீஸ்வரர் முதுகுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வசனத்தை படித்திருக்கிறாரு. சனீஸ்வரனை ஏமாற்றியவர் விநாயகர். விநாயகரை பிரார்த்தனையுடைய பேரில் சனி திசை நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அவருடைய காலை பற்றி கொண்டாலே போதும், எல்லா பிரச்சனையுமே நமக்கு தீரும். இப்போ தெரியுதா சனீஸ்வரர் எந்த அளவுக்கு விநாயகரை ஆட்டி வச்சிருக்கிறாருன்னு? விக்னங்களை நீக்கக்கூடியவர் விநாயகர். முழு நம்பிக்கையோடு விநாயகர் சதுர்த்தியான நாளை நாள் வழிபடுங்க. சரியான பாதையில் நடப்பவர்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. விநாயகர் துணையாக நின்று பயத்தை நீக்கி தடைகளை விலக்கி வெற்றிக்கு வழிகாட்டுவார். நீங்கள் விநாயகரை நாளை நாள் அமைதியாக நீங்கள் வணங்குங்க. அதாவது எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் சிம்பிளாக நாளை நாள் வணங்குங்க. விண்ணப்பங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை விநாயகர் கடவுள்கிட்ட ஒப்படைங்க. அவர் அமைதியாக ஆழ்ந்து வணங்கினாலே உங்களுடைய உள்மன ஆற்றலை அவர் புரிந்து கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேற வைப்பார். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நாளை நாள் நீங்கள் அமைதியாக அவரை வழிபடக்கூடியதில் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகருக்கு உகந்த திதியானது வந்திருக்கு. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படாமல் இருக்க விநாயகருக்கு நாளை நாள் நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை செய்து வைங்க. அதாவது மோதகம் நெய்வேத்தியமாக செய்து வைங்க. துன்பங்கள் சிதறி ஓடா சிதறி வந்து உடைந்துடும் நாளை நாள். அது மட்டும் இல்லாமல் கணபதிக்கு உகந்த கணபதி கவசம் வந்து படிங்க. அதை நீங்கள் படித்தாலும் சரி, பாடினாலும் சரி, ஒளிபரப்பு செய்தாலும் சரி, அதை நீங்கள் நாளை நாள் பண்ணிங்கன்னா மனமகிழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். ஏழரை சனி, அஷ்டமத்த சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவற்றின் பிடியில் சிக்கியவர்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஆணை பெருமான நாளை நாள் கொழுக்கட்டை நெய்வேத்தியம் படைத்து கணபதியுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளையார் சிலை இருந்தால் அந்த பிள்ளையாருக்கு நாளை நாள் பால் அபிஷேகம் செய்து சந்தனத்தினால் அலங்காரம் செய்து குங்குமம் பொட்டு வைத்து அருகம்புல் சாத்தி எருக்கம்பூ அந்த பூ கிடைத்தா அதிலிருந்து ஒரு 5 எருக்கம்பூக்களை வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. எருக்கம் இலையை விநாயகருடைய முன்பாக வைத்து அதன் மேலே மண் அகல் தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் குடும்பத்தோடு எந்த நேரம் வேணாலும் சேர்ந்து செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜையில் செய்து நீங்கள் தொடங்க போகக்கூடிய காரியம் எந்தவித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக தொடங்கி தோல்வியில்லாத வெற்றி அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 சதுர்த்தியில் செய்தாலே போதும். அப்படி செய்ய முடியலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளை சனிக்கிழமை வரக்கூடிய ஒரு சதுர்த்தியில் இந்த பூஜையை செய்து முடித்துவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எந்த ஒரு காரியங்களும் தொடங்கி பாருங்கள், வெற்றி நிச்சயம் உண்டு. அதே போல் ஏழரை சனி அஷ்டம சனி காலத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் கடன் வாங்குவீங்க. கடன் பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள் நாளைய இந்த சனிக்கிழமையில் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூஜையோடு வெத்திலையை மாலையாக செய்து அணிவீங்க. விநாயகரை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வெத்தலை மாலையை நாளை நாள் அணிவீங்க.
ஸோ அப்படியே அணிவிச்சு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டா நியாயமான கோரிக்கையாக இருந்ததுன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய சனிக்கிழமை விநாயகரை எப்படி வழிபாடு செய்தால் என்ன மாதிரி நமக்கு சனி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் சனி பிடிச்சவங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்ததுன்னா இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை நாளை நாள் கண்டிப்பாக வந்து இது பண்ணுங்கள். அதாவது பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் பரிகாரம் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பரிகாரம் செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விநாயகருடைய அருளை பெற கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்துருட்டோம். அவங்களும் பரிகாரம் செய்து விநாயகருடைய அருளால் சனி தோஷத்தை நீக்கிக்கிட்டோம். நாளை நாள் சனி தோஷம் நீங்கக்கூடிய ஒரு சங்கடகர சதுர்த்தி. அதனால தான் இந்த நாளை பற்றி இவ்வளோ தூரம் டீட்டெயிலாக ஷேர் பண்ணேன். இந்த வீடியோவை போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.